உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சித்ரா பௌர்ணமி சர்க்கரை டப்பாவில் இந்த பொருளை ஒளித்து வையுங்கள், உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். எதை வந்து இன்னைக்கு நாள்ல நம்ம ஒளிச்சு வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே நினைக்கக்கூடியதை நம்ம ஒவ்வொரு நாளுமே நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், வீட்டில் எப்பவுமே சந்தோஷமும் முக்கியமா நிம்மதி இருக்கணும் அப்படின்ற ஆசை வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரியான ஆசைகள் இதெல்லாமே நிறைவேறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதுலேயும் முக்கியமாக ஒரு சில சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல அது செய்யும் போது இன்னுமே நல்ல பலனை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. இந்த நாள் வந்து அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கு. பொதுவா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே இந்த நாள்ல பிரபஞ்சத்துல அதிகப்படியான சக்திகள் இருக்கும். பௌர்ணமிலேயே சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக இந்த சித்ரா பௌர்ணமி இருக்கும். இந்த நாள்ல நீங்க இந்த மாதிரியான சில பண சம்பந்தப்பட்ட அதுக்கான பரிகாரங்கள் செய்யும் போது அது இன்னுமே பல மடங்கு ஒரு நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் செஞ்சுக்கலாம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான் இதுக்கு முக்கியமானது தேவை. ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் சர்க்கரையை நிரப்பிடணும். அதுக்கப்புறமா அந்த சர்க்கரையில நம்ம இந்த பொருட்களை எல்லாம் ஒழித்து வைக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு மொத்தமாக ஏழு காயின்ஸ் வைக்கணும். அதில் ஒரு ரூபாய் காயினு, ரெண்டு ரூபாய் காயினு, அஞ்சு ரூபாய் காயின், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். மொத்தமாக உங்களுக்கு வந்து ஒரு ஏழு ஏழு ரூபாய் இருக்க மாதிரியான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய காயின்ஸ். அதுக்கப்புறமா ஏழு கிராம்பு, ஏழு ஏலக்காய், அவ்வளோதான். ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில எல்லாமே வரணும். அந்த மாதிரி வந்து நம்ம வைக்கணும். ஸோ இது எதுவுமே வந்து நமக்கு சர்க்கரைக்கு மேலே வெளியே தெரியக்கூடாது, சரிங்களா? அது எல்லாத்தையுமே நல்லா உள்ள அமுத்தி வச்சுடுங்க. நீங்கள் கிராம்பு ஏலக்காய் பயன்படுத்தும் போது கிராம்பு மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏலக்காயில் இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகள் வெளியே தெரியாதபடி இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியாக கிராம்பு ஏலக்காய் வந்து வச்சிருங்க. இதை எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா உங்கள் பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறையில் நல்லா சுவாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த பொருட்கள் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் எப்பொழுதும் போல் எந்திரிச்சு பூஜை ரூமில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அந்த காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா சக்கரைக்குள்ளே நம்ம வச்ச அந்த காயின்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு மிச்சம் இருக்க பொருட்கள் எல்லாமே ஏதாவது தண்ணியில் நீங்கள் விட்டுறலாம். இப்போ இந்த காயினை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய எந்த இடமா இருந்திருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே நீங்கள் வைக்கும்போது அந்த இடத்துல அதிகப்படியான பண வரவு அப்படின்றது நமக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நம்ம அதிகப்படியாக சக்தி வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இருக்கும். ஸோ அப்படி இந்த சக்திகள் வந்து ஒன்று சேரக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம், நம்ம வேண்டிட்டு ஒன்று செய்யும்போது அது நிச்சயமாக நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.